இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 68வது கொஸ்டின், அன்னவயற் புதுவை என்று சிறப்பித்து கூறப்படும் தலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தலம் வந்து பார்த்தீங்கன்னா திருவில்லிபுத்தூர். திருவில்லிபுத்தூர் அப்படிங்கிறது வந்து ஆன்சர். இது வந்து நம்மளுடைய பாடப்பகுதியில் எதோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாச்சியார் திருமொழியோட தொடர்புடையது. அந்த நாச்சியார் திருமொழியோடு எப்படி தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த 161 அந்த 9ஆம் வகுப்பு புத்தகத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த பாடல் எப்படி நாச்சியார், இந்த கொஸ்டின் எப்படி வந்து நாச்சியார் திருமொழியோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த நாச்சியார் திருமொழியில ஒவ்வொரு பாடல் 10 பாடல் முடியும் போதும் இந்த அதாவது அந்த ஆண்டாள் வந்து சொல்லும்போது அந்த புதுவை, அதாவது எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, புதுவையர் கோன் விஷ்ணு சித்தர் கோதை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அந்த ஊரினுடைய சிறப்பை சொல்லும்போது புதுவை புதுவை சொல்லின்னு சொல்லி அப்படி முடிப்பாங்க. அப்போ அந்த நாச்சியார் திருமொழியில ஒவ்வொரு பாடல் ஒவ்வொரு திருமொழியிலையும் அந்த ஒவ்வொரு 10 பாடல் முடியிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த புதுவையினுடைய அந்த புதுவையர் கோன், அந்த புதுவை விஷ்ணு சித்தன் அப்படின்னு சொல்லி சொல்லியே தான் முடிச்சிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு கூட வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு இதை சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு திருமொழியும் என்னால் இதில் வந்து எடுத்துக்காட்டுனேன்னா அதுவே உங்களுக்கு வந்து ஒரு நிறைய போயிடும், ஒரு வகுப்புக்கான கால அளவாகவே ஆகிடும். இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வில்லிபுத்தூர் கோன், அப்போ வண்ணவயர் புதுவை கோன், அற்றை புதுவை கோன் அப்படின்னு சொல்லிட்டு புதுவை புதுவைன்னு சொல்லிட்டு அப்போ ஒவ்வொரு நாச்சியார் திருமொழியினுடைய 10 பாடல்கள் முடியும் போதுமே எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த புதுவையினுடைய சிறப்பை சொல்லி அதில் வந்து முடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்போ அன்னவயர் புதுவை அப்படிங்கிறது வந்து நாச்சியார் திருமொழியோட தொடர்புடையது. அப்போ நாச்சியார் திருமொழியின் இறுதியில் இப்போ இந்த 10 பாட்டு மட்டும் இல்லை, இது இந்த பாட்டில் வந்து மட்டும் இல்லை, இதோட தொடர்புடைய பிற திருமொழிகள் நாச்சியார் திருமொழிகள் எல்லாத்துலேயுமே அவங்க முடிக்கும் போது இந்த புதுவையினுடைய சிறப்பை சொல்லி தான் முடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பாவையில் இந்த மாரி முடிக்கிறதுக்கு பேர் வந்து திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேர். இது மாரி ஒரு பகுதி நம்ம சைவ சமயத்திலையும் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு வந்து காலேஜ் TRB வகுப்பு எடுக்கும்போது இப்படி பாடி முடிக்கிறதுக்கு பெயர் என்ன, யார் யார் இந்த மாரிலாம் பாடி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரிவான உங்களுக்கு காணொலி போடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாச்சியார் திருமொழியில் சொல்லியிருக்கிறாங்களா, அதே மாரி பார்த்தீங்கன்னா இதுலையும் சொல்லியிருப்பார். அதாவது அற்றை அணி திருப்பாவையில் முடிக்கும் போது அந்த பாடல்களில் பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை அப்படிங்கிற பாடலில் முடிக்கும்போது மூணாவது வரி பாருங்க. அந்த பாடலே ஃபுல்லாக சொல்கிறேன் பாருங்க. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்று இறைஞ்சி அங்கு பறை கொண்ட அற்றை அணி புதுவை அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து எதை பற்றி இருப்பாங்க, புதுவையை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்ப நாச்சியார் திருமொழியிலையும் சரி திருப்பாவையிலையுமே சரி இந்த புதுவையை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அன்னவையர் புதுவை, அற்றை அணி புதுவை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையில வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சிறப்பிச்சிருப்பாங்க. அப்ப அந்த நாச்சியார் திருமொழியோட இந்த அன்னவையர் புதுவை அப்படிங்கிற சொல்லானது வந்து தொடர்புடையதாக இருக்குது. அப்ப இந்த நாச்சியார் திருமொழியினுடைய 10 பாடல்கள் இறுதியில வருகின்ற அந்த அன்னவையர் புதுவையை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா அப்படிங்கிறது வந்து இதுல அவங்க வந்து உங்களை டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து 109வது கொஸ்டின் பாருங்க. நீட்டல் சுழித்தல் குறில் மெய்க்கு இரு புள்ளி என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தமிழினுடைய வடிவடிவ வளர்ச்சி அப்படின்னு சொல்லி 8வது வகுப்பில் உங்களுக்கு நான் அது பேஜ் நம்பரே காட்டியிருக்கிறேன். அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் சொன்ன எழுத்து சீர்திருத்தத்தை பற்றி அதில் வந்து பட்டியலிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க இதில் பாருங்க, இதில் வந்து உங்களுக்கு மற்ற ஆன்சர் ஆப்ஷன் நீங்கள் வந்து தெரியலன்னா கூட வீரமாமுனிவர்னு கரெக்டாக போட்டுருவீங்க. ஆனால் அவங்க எப்படி எய்ம் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க பாருங்க. அப்போ நீட்டல் சுழித்தல் அதில் வந்து எழுத்து சீர்திருத்தத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வீரமாமுனிவர் சொன்ன அந்த நூற்பாவை நீங்கள் படிச்சிருக்கிறீங்களா, அதோட தொடர்புடைய அந்த நூற்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கொஸ்டினை வந்து அவங்க வந்து அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 62, பண் சுமந்த பாடல் என்னும் தொடர் இடம்பெற்ற திருவாசக பகுதி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து திருவம்மானை அப்படிங்கிறது ஆன்சர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண்ணை பற்றி கேட்டிருக்கிறாங்களா, பண் சுமந்த பாடல்ங்கிறது வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்களா, பண்ணை பற்றி கேட்டிருக்கிறாங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 73வது கொஸ்டின். 73வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிவன் என்னும் ஓசை என்று பாடியவர் திருநாவுக்கரசர். இதுவும் வந்து ஒரு இசையோடு சம்பந்தப்பட்ட செய்தி. அதாவது பண் சுமந்த பாடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு இசையோட சம்பந்தப்பட்ட செய்தி. அதாவது பண்ணுங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சிவனெனும் ஓசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த திருநாவுக்கரசருடைய சிறுபதி இது பற்றி பார்த்தீங்கன்னா அதனுடைய மூலப்பாடல்ல இதுவும் சிவனெனும் ஓசை அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி பாடியிருப்பார். இதுவும் ஒரு இசையோடு தொடர்புடைய செய்தி. அதே மாதிரி 77வது கொஸ்டின், நைவலம் இந்தளம் என்ற பண் சுமந்த பாடல்களை அமைத்து முதல் பதிகம் பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார். இப்போ இந்த 3 கொஸ்டினையுமே பாருங்க, உங்களுக்கு இசையோடு தொடர்புடையது. இதில் பார்த்தீங்கன்னா 77வது பாடல்லையே வந்து எந்த பண்ணுன்னு கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த
திரு அம்மானையில்
வந்து பண் சுமந்த பாடல்கள் இது ரெண்டுத்துலையுமே பண்ணுன்னு சொல்லி நேரடியாக குறிப்பிட்டுட்டாருங்களா. சிவனென்னும் ஓசையில் வந்து அந்த இசைக்குறிப்பை வந்து மறைமுகமாக சுட்டி இருக்கிறாங்க. அப்போ 8ஆம் வகுப்பு அதாவது இயல் எட்டாம் வகுப்புல இயல் 5ல திருக்கேதாரம் அப்படிங்கிற ஒரு பாடல். திருக்கேதாரம் அப்படிங்கிறதுல அந்த பாடல் வரிகளை பாருங்களேன். முதல் வரிகளை பாடல் வரிகளில் பேஜ் நம்பர் 94, இயல் 5, 8ஆம் வகுப்பு. பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய மண்ணின்றன மதவேளங்கள் மணி வாரிக்கொண்டு எரிய கின் என்று இசை முரலும் திருக்கேதாரம் எண்ணீரே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சுந்தரர் பாடிய பாடல். இந்த சுந்தரர் பாடிய பாடல்ல முதல் லைன்லேயே பார்த்தீங்கன்னா பண்ணோடு கூடிய இனிய தமிழ் பாடல். அப்படி பார்த்தீங்கன்னா இதுலேயும் பண்ணின் ஓசை, அதாவது பண்ணோடு தொடர்புடைய இந்த பாடலோட தொடர்புடையது. இது பார்த்தீங்கன்னா இந்த 73, 77 இந்த மாதிரியான கொஸ்டின்கள் 64 இது எல்லாத்துலேயுமே பண்ணோடு தொடர்புடைய செய்திகள் வந்திருக்கு. இப்போ இந்த 3 செய்திகளையும் இது வந்துருச்சா? இதை வந்து சுந்தரர் பாடல். இந்த சுந்தரருடைய நெறி, அதாவது இந்த தோழமை நெறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருக்கும் பாருங்க. அப்ப அந்த சுந்தரர் கையாண்ட நெறி, அப்ப பண்ணோடு இசையுடைய சுந்தரர் பாட்டில் பண்ணோடு இசை தொடர்புடையதை எப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கொஸ்டின் அமைச்சிருக்கிறாங்க. அப்ப சுந்தரர் அதை விட்டு வேற அதோடு தொடர்புடைய வேற டாபிக், அவர் கையாண்ட நெறி எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின். அந்த கொஸ்டின் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க, சொல்லிடுறேன். இப்போ அதில் 64வது கொஸ்டின் பாருங்க. எல்லை காப்பது ஒன்றிலையாகில் எத்துக்கு ஒன்றிலையாகில் நீர் எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானேரே அப்படிங்கிறது. இந்த இது வந்து தோழமை நெறி. இது வந்து யாரோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுந்தரரோடு தொடர்புடையது இந்த நெறி. அப்போ அந்த பாட்டை வச்சிருக்கிறாங்க. அந்த பாட்டில் இடம்பெற்றிருக்கிற பண்ணு தொடர்பாக, அதாவது இசை தொடர்பாக ஒரு 3 கொஸ்டினை வச்சிருக்கிறாங்க. அந்த பாடலை பாடிய சுந்தரர் என்ன நெறி கையாண்டிருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு அறிஞ்சிருக்கிறீங்களா? அதாவது உங்களுக்கு அந்த அதை பற்றி ஒரு சிந்தனை இருக்குதா அப்படிங்கிறதுக்காண்டி இந்த தோழமை நெறி அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வச்சிருக்கிறாங்க. அப்போ இப்போ இசையோடு தொடர்புடைய ஒரு 3 கொஸ்டின், அந்த பண்ணுங்கிற பாடியவர் கையாண்ட நெறி என்ன அப்படிங்கிறது சம்பந்தமாக ஒரு 4 கொஸ்டின் இதில் வந்து அவங்க உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நன்றி, வணக்கம்.